வணக்கம் Vellakovil மக்களே. நம்ம Vellakovil மாநகரில் கோவை சாலை சிவலோகநாதர் கோவில் பக்கத்தில் நாற்பது அடி சாலை, குடிநீர் இணைப்பு, தெருவிளக்கு, மரங்கள் நிறைந்த காற்றோட்டமான சுற்றுச்சூழல், பெரியவர் சிறியவர் என அனைவருக்கும் ஏற்ற பூங்கான்னு எல்லா வசதிகளையும் உள்ளடக்கிய பிரம்மாண்டமான மித்ரா கார்டனில் இரண்டு பெட்ரூமுடன் கூடிய அழகிய புது வீடு வெறும் நாற்பது லட்சத்திற்கு விற்பனைக்கு உள்ளது. நிலத்தொட்டி, போர்வெல்னு எல்லா வசதிகளோட ரெண்டே முக்கால் சென்ட்ல கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு கார் பார்க் பண்ற அளவுக்கு பார்க்கிங் ஸ்பேஸ் நல்ல தாராளமாவே விட்டுருக்காங்க. DTCP Approved, Plan Approved னு எல்லாமே இவங்கள்ட்ட பக்காவா இருக்கனால இந்த வீடு வாங்குறவங்களுக்கு எண்பது சதவீதம் வரைக்கும் Bank loan கிடைக்கும். மேலும் இதை பத்தி விவரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.